மறந்த கடிதம். சென்னை நகரின் ஒரு சிறிய குடியிருப்பு தெருவில் ஒரு பழைய வீடு இருந்தது. அங்கே தனியாக வாழ்ந்தாள் மீனாட்சி அம்மாள். வயது 72. ஆனாலும் முகத்தில் ஓர் அமைதி இருந்தது. காலைதோறும் வீட்டின் வாசலில் பூசணி வெட்டி, துளசி மாடத்தில் தீபம் ஏற்றி, வீட்டு பூஜை அறைக்குள் நுழைந்து மெதுவாக முருகனுக்கு பாட்டு படிப்பாள். ஆனால் அவளது கண்களில் எப்போதும் ஒரு வெற்று இடம் இருந்தது. யாராவது "அம்மா, உங்க பையன் எங்கே?" என்று கேட்டால் அவள் சிரித்தபடி, "அவன் பெரிய ஆளாகிட்டான், வெளிநாட்டில் இருக்கிறான்" என்று பெருமையான குரலில் சொல்லிவிடுவாள். ஆனால் உண்மை வேறாக இருந்தது. 10 ஆண்டுகளுக்கு முன் அவளது மகன் அருண் வேலைக்காக அமெரிக்கா போனான். ஆரம்பத்தில் அழைப்புகள், வீடியோ கலந்துரையாடல்கள், பண்டிகை வாழ்த்துக்கள் எல்லாம் இருந்தன. பின்னர் மெதுவாக அழைப்புகள் குறைந்தன. கடைசியாக அவனிடமிருந்து வந்தது ஒரு கடிதம். "அம்மா, எனக்கு வேலை மாற்றம் கிடைச்சிருக்கு. கொஞ்ச நாள் பிஸியா இருப்பேன், கவலைப்படாதீங்க." அதற்கு பிறகு மௌனம். மீனாட்சி அம்மாள் ஒவ்வொரு நாளும் அஞ்சல் பெட்டியை திறப்பாள். அங்கே ஒன்றும் வந்திருக்கவில்லை. ஆனால் அவளுக்கு நம்பிக்கை இருந்தது, இன்று வந்திருக்கும், நாளைக்கு வந்து சேரும் என்று. ஒரு நாள் மாலை அருகில் உள்ள கிருஷ்ணன் என்னும் டெலிவரி பையன், "அம்மா, இதோ உங்களுக்கு ஒரு கடிதம்" என்று ஒரு பழைய மஞ்சள் கவரை கொண்டு வந்து கொடுத்தான். அவளது கைகள் நடுங்கின. அருண்தானா என்று உள்ளம் துடித்தது. கவர் பழுதாகி இருந்தது. ஆனால் அதில் எழுதப்பட்டிருந்தது, ஃப்ரம் அருண் மீனாட்சி. அவள் மெதுவாக கவரை திறந்தாள். அதற்குள் ஒரு காகிதம் மட்டுமல்ல, அவளது மகனின் இதயமும் இருந்த மாதிரி உணர்ந்தாள். மெல்ல வாசிக்க தொடங்கினாள். கடிதம். அம்மா, நான் இங்கே இருந்தாலும் தினமும் உங்களை நினைக்கிறேன். எனக்கு தோணுது, நான் தப்பு செஞ்சிட்டேன்னு. உங்க எதிர்பார்ப்பு என்னன்னு ரொம்ப தாமதமாக தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். உங்க சிரிப்பு, உங்க காஃபி சுவை எல்லாம் எனக்கு இல்லாமலே போயிடுச்சு. நான் திரும்பி வரணும்னு பலமுறை நினைச்சேன். ஆனா வேலை, வாழ்க்கை, மற்ற குழப்பம் எல்லாமே என்னை தடுத்து நிறுத்திடுச்சு. ஒரு நாள் நிச்சயம் வருவேன் அம்மா. நீங்க பூசணிக்காய் வெட்டும் சத்தத்தை கேட்கணும்னு என் இதயம் துடிக்குது. உங்க மகன் அருண். அவள் அந்த கடிதத்தை மார்பில் அழுத்தி கொண்டாள். அவளது கண்கள் நிறைந்தன. அவன் வருவான் என்று மனதில் சொல்லிக்கொண்டே இருந்தாள். அந்த நாள் முதல் மீனாட்சி அம்மாள் தினமும் பூஜை முடிந்ததும் அந்த கடிதத்தையே வாசிப்பாள். கடிதம் பழையது. ஆனால் அதில் இருந்த அன்பு காலம் கடந்தும் புதியதாய் இருந்தது. மாதங்கள் கடந்தன. அன்று தீபாவளி. தெருவெங்கும் பட்டாசு வெடிக்கும் சத்தம். அப்போது தெருவின் முனையில் ஒரு கார் வந்து நின்றது. அதில் இறங்கினான் ஓர் இளைஞன். மூச்சு பிடித்தவாறு ஓடி வந்தான். "அம்மா, என்று கதவை திறந்தான். மீனாட்சி அம்மாள் நிதானமாக எழுந்து பார்த்தாள். அருண் என்று மெல்லச் சொன்னாள். அவன் அவளை அணைத்து கொண்டான். அம்மா, மன்னிச்சுடுங்க, தாமதமாச்சு, ஆனா திரும்பி வந்துட்டேன். அவளது கண்களில் கண்ணீர். நீ வருவாய் என்று எனக்கு தெரியும் அருண். அருண் சுற்றிலும் பார்த்தான். வீடு அப்படியே இருந்தது. துளசி, பூசணிக்காய் வாசம், தீபம் என்று அனைத்தும். மீனாட்சி அம்மாள் அந்த கடிதத்தை காட்டினாள். 3 மாதங்களுக்கு முன்பு வந்தது என்று தகவல் தந்தாள். அவன் மெல்ல சொன்னான். அம்மா, இது நான் 10 வருஷத்துக்கு முன்ன அனுப்பின கடிதம். தபால்ல தவறி இப்போதான் வந்து சேர்ந்திருக்கு. அதை தான் நீங்க வாசிச்சிருக்கீங்க. அவள் மௌனமாக பார்த்தாள். அப்படியா? ஆனா இந்த கடிதம்தான் உன்னை திரும்பி வர வச்சதுன்னு நான் நம்புறேன் அருண். அவன் சிரித்தான். ஆமாமா, இந்த கடிதம் எனக்கு எப்பவும் நினைவூட்டிட்டே இருக்கும் நான் எங்கே சேர்ந்தவன் என்று. அவள் சிரித்தபடி வந்த கண்ணீரை துடைத்தாள். கடிதம் வர தாமதமாச்சு, ஆனா உங்க அன்பு மாறல என்று சொன்ன மகனை அணைத்து கொண்டாள். அவன் அவளது கைகளை ஆதரவுடன் பிடித்தான். இப்போ நான் வேறொரு கடிதம் எழுதணும் அம்மா. இந்த முறை நான் உங்களை விட்டு போவதில்லைன்னு வாக்குறுதி. அவள் சிரித்தாள். அதுதான் எனக்கு தேவையான கடிதம் அருண். அன்றைய மாலை வீட்டின் வாசலில் ஒரு தீபம் ஏற்றப்பட்டது. அந்த வெளிச்சம் ஒரு அம்மாவின் காத்திருப்பை முடித்தது. அன்றைய தீபாவளி மறக்க முடியாத தீபாவளியாக இருவருக்கும் அமைந்தது. அன்பு எப்போது தாமதமானாலும் அது ஒரு நாளாவது வந்து சேரும். காத்திருக்கும் மனம் எப்போதும் வெற்றி அடையும். முற்றும்.